அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு ஒரு கேள்விக்கான காரகத்துவத்தை நீங்கள் பிரிக்க கற்றுக்கிட்டீங்கனாலே பார்த்தீங்க அப்படின்னா வந்து எப்பேற்பட்ட கேள்விக்கு என்ன பண்ணிடலாம், பதில் சொல்லிடலாம். அதாவது உங்கள் முன்னாடி ஒரு கேள்வி வைக்கப்படுது அப்படின்னா அந்த கேள்வியில் வந்து என்ன காரகத்துவம் இருக்குது அப்படிங்கிறத பிரிச்சிட்டிங்கன்னா பதில் சொல்லிடலாம். அப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான கேள்விக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னா வந்து அதாவது கல்யாணம் நடக்கிறது அப்படிங்கிறதே இப்போல்லாம் பெரிய விஷயமா இருக்குது. அதனால் நடக்கிற கல்யாணம் நிலைக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நூறு பேர் கல்யாணம் பண்ணால் நாற்பது பேர் வாழ்க்கை அப்படிங்கிறது டைவர்ஸில் தான் போய் நிற்கிது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த டைவர்ஸ் இது மாதிரி விஷயங்கள், அதாவது திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கான கிரக நிலைகள் அப்படிங்கிறது வந்து நிறைய உண்டு. அதை நம்ம நம்ம நிறைய வீடியோக்களில் பேசியிருக்கோம். இன்றைக்கி வீடியோ என்ன பேச போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதக கட்டத்தில் திருமணமும் நடந்துருச்சு, திருமண முறிவும் நடந்துருச்சு. ஜீவனாம்சம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே அந்த ஜாதகம் பயணப்பட்டு, அது பெண்ணுடைய ஜாதகத்தில் ஆணுடைய ஜாதகத்துக்கு ஜீவனாம்சம் பொருந்தாது. பெண்ணுடைய ஜாதகத்தில் ஒரு ஜாதகர் வந்து பெண் ஜாதகிக்கு ஜீவனாம்சம் கிடைக்கிறதுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோ பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒரு கேள்வியினுடைய காரகத்துவத்தை நீங்கள் பிரிச்சிங்கன்னா அது பதில் கொடுத்துரும் அப்படின்னு நான் தொடக்கத்திலேயே சொன்னேன். ஜீவனாம்சம் அப்படின்னா ஜீவன் அப்படிங்கன்னா ஜோதிடத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா லக்கினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு கேள்விக்கு பதில் எடுக்கக்கூடிய நோக்கம் ஜீவன் அப்படின்னா ஜோதிடத்தில் வந்து லக்கினம், உயிர் பாவகம். அம்சம் அப்படிங்கிறத விட்டுருங்க. ஜீவனாம்சம் அப்படின்னா அது அம்சம் அப்படின்னா வரவுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இதில் வந்து ஒரு வரவு அப்படிங்கிற வார்த்தை, அதாவது ஜோதிடத்தில் பொருளாதாரம் அப்படிங்கிற சொல் வந்து ரெண்டு பாவகத்தை குறிக்கும். பன்னிரெண்டு பாவகத்துக்கும் பல்வேறு சிறப்புகள் உண்டு. இதில் லக்னம் அப்படிங்கிறது உயிர். ஒருவர் எவ்வளவு சம்பாதிப்பார், அவருடைய தனத்தின் அளவு எவ்வளவு அப்படிங்கிறத சொல்லக்கூடியது ரெண்டாவது பாவகம். ரெண்டாவது பாவகம் தான் என்ன பண்ணும், ஒருத்தருடைய வருமானத்தின் அளவை குறிக்கும். அடுத்து அந்த சேமித்த வருமா சம்பாதித்த வருமானத்தில் எவ்வளவு சேமிப்பார் அப்படிங்கிறத பதினொன்றாம் பாவகம் சொல்லும். இரண்டு பதினொன்று உபஜயஸ்தானங்கள். அதனால தான் ஜோதிடத்தில் என்ன பண்ணாங்க, ரெண்டையும் பதினொன்னையும் உபஜயஸ்தானம்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இதுக்கப்புறம் ஒருத்தருக்கு வந்து மகிழ்ச்சியான குடும்பம் அமையணும் அப்படின்னா ஏழாம் பாவகம், ஏழாம் பாவகத்தின் அதிபதி வாழ்க்கை துணை, களத்திரஸ்தானம், எதிர்பாலினத்தை குறிக்கக்கூடியது. ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் குறிக்கக்கூடிய பாவகம், அது நல்லா இருக்கணும். பொதுவாகவே ரெண்டாம் பாவகம் ஏழாம் பாவகம் இதெல்லாம் நல்லா இருந்து வரக்கூடிய தசைகள் யோகா தசையாக இருந்து சுக்கிரனும் நல்லா இருந்து இது மாதிரி வந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்போ வருமானம் அப்படின்னா ரெண்டு, சேமிப்பு அப்படின்னா பதினொன்று, வாழ்க்கை அப்படின்னா ஏழு.
இதில் ஒருத்தருக்கு திருமண பிரிவு எப்பெல்லாம் ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து நிறைய ஜாதக கட்டத்தில் ரெண்டாம் அதிபதி பலவீனமாக இருந்தார் அப்படின்னாலும் கேட்டிங்கன்னா, ஏழாம் அதிபதி பலவீனமாக இருந்தார்னால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். சில ஜாதகங்களில் சுக்கிரன் பலவீனமாக இருந்தால் திருமண பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் ரெண்டு ஏழும் நல்லா இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தினுடைய தசையோ இல்லை எட்டாம் இடத்தினுடைய தசையோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்தினுடைய தசையோ வந்தால் அப்படின்னா திருமண பிரிவுக்கு பலன் தரும். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் திருமண பிரிவுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது ரெண்டு ஏழு பன்னெண்டு அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ரெண்டாம் பாவகம் கெட்டு போயிடுச்சுன்னா உங்களுக்கு நிரந்தர வருமானத்துக்கு பலன் இல்லை. அதை நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். எப்படி ஒரு அரசு வேலைக்கு நீங்கள் பலன் எடுத்தால் கூட ரெண்டாம் பாவகம் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஒரு நிரந்தர வருமானம் தரும். அப்போ இங்கே ஜீவனாம்சம் அப்படிங்கிற தன்மைக்கு ரெண்டாம் பாவகம் நல்லா இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், நீங்கள் வந்து நிரந்தர வருமானம், அதாவது ஒரு ஜீவனாம்ச ஜீவனாம்சத்துக்குள்ளே போக முடியும். இப்போ அடுத்து வந்து வெற்றி அப்படின்னு வரணும். அதாவது நல்லா கேட்டிங்கன்னா ஜீவனம் அப்படிங்கிறது முதல்ல லக்னத்தை சொல்கிறோம். ஏன் லக்னத்தை சொல்கிறோன்னா, ஒருத்தர் வந்து ஒரு காரியத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னா லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் அந்த விஷயத்தை நோக்கி பயணப்படுவார். அப்போ ஜீவனாம்சம் பெறணும்னா முதல்ல ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி ஆட்சியாக உச்சமாக இருக்கிறது நல்லது. முதல் பாயிண்டாக எடுத்துக்கோங்க. எப்படி ஜீவனாம்சம் பெறணும் அப்படின்னா லக்னாதிபதி ஆட்சியாக உச்சமாக சுபகிரக தொடர்புகளோடு இருந்தால் நல்லது. ரெண்டாவது விஷயம், ஜீவனாம்சம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதாவது தனகா தனத்தை குறிக்கக்கூடிய ரெண்டாம் பாவகம் வலுவாக நிற்கணும். வலுவாக நின்னாதான் நீங்கள் என்ன பண்ண முடியும், அந்த நிர நிரந்தர வருமானம் அப்படிங்கிறத பெற முடியும்னு. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. இப்போ இது போக ஒரு ஜாதகத்தில் வந்து வெற்றி அப்படின்னு குறிச்சிங்க அப்படின்னா மூணு முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் மூணு வெற்றியாக எடுக்க முடியாது. மூணுக்கான தன்மைகள் முயற்சி ஸ்தானம்னா ஆறாம் பாவகம் வந்து வலுவாக இருந்து ஆறாம் அதிபதி வலுவாக இருந்தால் தான் உங்களுக்கு வழக்குகள் இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்போ லக்னம் லக்னாதிபதி நல்லா இருந்து அந்த லக்னாதிபதி ஆட்சி உச்சமாக இருந்து ரெண்டாம் பாவகம் வலிமையாக இருந்து ரெண்டாம் பாவகத்தின் அதிபதி ஆட்சி உச்சமாக இருந்து முக்கியமாக ஆறாம் இடம் சுபகிரக தொடர்புல இருந்து ஆறாம் அதிபதி வலுவாக இருந்து வரக்கூடிய தசை அப்படிங்கிறது கேந்திர கோணங்களில் இருந்து வரக்கூடிய தசை கேந்திர கோணங்களில் இருந்து முக்கியமாக ஏழாம் அதிபதி மட்டும் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சிருந்தால் அவங்க வந்து திருமண வாழ்க்கையில் பிரிவை சந்தித்தாலும் என்ன வரும், அதாவது ஜீவனாம்சம் கிடைக்கும். இங்கே இன்னொரு கேள்வியும் வந்துடும். அப்போ பதினொன்றாம் பாவகம் நல்லா இருந்ததுன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தானே அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அப்போ ரெண்டு வருமானம் பதினொன்று சேமிப்புன்னா அப்போ பதினொன்றுல இருந்தால் ரெண்டாம் திருமணத்துக்கு போகலாம் தானே, ஏன் ஜீவனாம்சத்துக்கு வராங்க அப்படிங்கிற கேள்வி வரும். யாருடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி ஏழாம் இடம் இவைகளெல்லாம் ஆறு அதாவது மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சிருந்து அவங்களுக்கு சுக்கிரனும் பலவீனமாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது உபயோகப்படாது. அப்போ இந்த லிஸ்ட் அவுட்டை கரெக்டாக நீங்கள் எடுத்து எழுதுனீங்கன்னா எப்படி எழுதணும் அப்படின்னா, லக்னம் நல்லா இருந்து லக்னாதிபதி ஆட்சி உச்சமாக இருந்து, இரண்டாம் பாவகம் நல்லா இருந்து இரண்டாம் அதிபதி ஆட்சி உச்சமாக இருந்து, ஆறாம் இடம் நல்லா இருந்து ஆறாம் அதிபதி வலுவாக இருந்து, முக்கியமாக பதினொன்றாம் அதிபதியும் நன்றாக இருந்து, அதே ஜாதக கட்டத்தில் ஏழாம் அதிபதி நீசமாக இல்லையெனில் ஏழாம் அதிபதி ஏதாவது ஒரு பாவ கிரகத்தோடு மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமர்ந்து அந்த ஜாதக கட்டத்தில் சுக்கிரனும் பலவீனமாக இருந்தால் இல்லற வாழ்க்கையிலிருந்து அவங்க வெளியில் வந்து ஜீவனாம்சத்தை நோக்கி பயணப்படுவாங்க, ஜெயிச்சுக்குவாங்க. அந்த வெற்றி கொள்ளக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது பதினொன்றாம் இடத்துக்கு தொடர்பு கொள்ளக்கூடிய புக்திகள்லையோ இல்லை ஆதிபத்தியத்திலேயோ நடக்கும். முக்கியமாக லக்னாதிபதி நல்லா இருந்து லக்னம் நல்லா இருந்து ரெண்டாம் இடம் நல்லா இருந்து ரெண்டாம் அதிபதி நல்லா இருந்து ஆறாம் இடம் நல்லா இருந்து ஆறாம் அதிபதி நல்லா இருந்து லாபஸ்தானமும் நல்லா இருந்து ஏழாம் அதிபதி வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஏழாம் அதிபதியும் ஏழாம் இடமும் பலவீனமாக இருந்தால் மட்டும்தான் ஜீவனாம்சம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா இவர் லக்னாதிபதி நல்லா இருக்கார், ஏழாம் அதிபதினா கணவர் வந்து வீக்காக இருக்கார். ஏழாம் அதிபதி வலிமை இழந்துட்டா லக்னாதிபதி விட அவர் குறைஞ்சி இருக்கிறனால இவர் ஜெயிச்சுக்கலாம் அப்படிங்கிற தன்மைகளோட கேள்வி எடுக்கணும். வாய்ப்புகள் கிடைக்கிறப்ப இதற்கான ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகத்தை போட்டு பதிவு பண்ணுவோம். இறைவனர்களால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.